இப்போது நாம் ஏழேழு தலைமுறையில் என்னென்ன பாவம் செஞ்சோமோ தெரியலை, இந்த ஜென்மத்தில் எவ்வளோ பாவம் செஞ்சுட்ருக்கோமோ தெரியலை. இதெல்லாம் நீங்கினா தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வீடுகளில் பாருங்கள், எல்லாமே தடங்களாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய சாபங்கள்லாம் நீக்கவே முடியலை, அதனால தான் அவ்வளோ தடங்கள் இருக்குது. இதெல்லாம் தடங்கள்லாம் வராமல் இருக்கணும்னா ஒரே ஒரு பரிகாரம் என்னென்னா, காகத்திற்கு தினந்தோறும் உணவு வைக்கிறதான். இதுதான் எளிய பரிகாரம். தினந்தோறும் காகத்திற்கு யார் ஒருவர் உணவு வைக்கிறாங்களோ அவங்க தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நீங்கி படிப்படியான சுபகாரியங்கள், முன்னேற்றங்கள் அந்த குடும்பத்துக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் காகத்திற்கு உணவு வைக்க சொல்கிறது. முன்னோர்கள் தான் காக வடிவில் வந்து உணவை எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த சனீஸ்வர பகவான் உணவை எடுத்து சாப்பிட வருவார். உங்கள் குலதெய்வமும் சாப்பிட வருவாங்க காக வடிவில். இவங்க எல்லாரோட ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி தான். தினந்தோறும் காகத்துக்கு சாதம் வைங்க. அசைவ உணவு வைக்காதீங்க, சைவ உணவு வைங்க. காலைல எந்திரிச்சோன்னே இது ஒரு பணியாவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. காகத்துக்கு உணவு வைக்கிறது ஒரு வேலையாகவே எடுத்துக்கோங்க. டெய்லி பண்ணுங்கள். வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் காத்திருக்கு. தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே படிப்படியாக நடந்து சேரும். உங்கள் நல்ல விதமாக நடந்து முடியும் உங்களுக்கு. இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன். Thank you.